கண்டிப்பா ஐந்து நிமிடத்துல முடிச்சிருவேன். அது வேற டிஃபன் வேற ஓபன் பண்ணிட்டாங்க. அதை வச்சு செய்யறதுன்றது இந்த ஜேபி பசங்க இதுக்கு தான். அது ரொம்ப சிறப்புரை மாதிரி கடைசி என்ன பேச வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு நான் பேசுற ஆள் இல்லை. சமீபமா சென்னை அதிகமான இலக்கிய கூட்டத்துல பேசிட்டு இருக்கிறேன் நான். ஆஹ் கொஞ்ச நாள் முன்னாடி தான் விமர்சனமா சில விஷயங்களை பேசலாம், ஆஹ் நம்ம கொஞ்சம் பாராட்டி தான் பேசியிருக்கேன் நான். இது வரைக்கும் ரொம்ப பெரிய விமர்சனம் பண்ணதில்லை. ஆனா விமர்சனமா சில விஷயங்களை பேசுவோம் அப்படின்ற மாதிரியும், படித்து விட்டு சொல்றேன், ஆஹ் நீங்க அனுப்புங்க, நான் படிச்சுட்டு சொல்ற அளவுக்கு தைரியமா நான் வந்துட்டு இருக்கிற என்னைய இப்ப கூட்டிட்டு வந்து நிக்க வச்சுட்டாங்க. என்னன்னா, இது ஒரு பிறந்தநாள் விழாவா அல்லது வாழ்த்தா அல்லது நவீன கவிதைக்கான அல்ல கவிதைக்கான முகாந்திரமா எதுவுமே தெரியல. இப்ப இந்த கவிதையை படிச்சுட்டு நான் கனிக்கிட்ட தவிர்க்கவே முடியாம, ஆனா இந்த டேட்டுனா இந்த இதுனா நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன்னு எனக்கு நிஜமாவே அன்பு அண்ணன்னா சொன்னாரு. அவர் முன்னாடியே இது பண்ணாரு. எனக்கு இவங்க கவிதை எழுதுனதே எனக்கு தெரியாது. யாரோ ஒருத்தவங்க சொல்லும் போது கவிஞர் கனிமொழின்னு சொன்னாங்க. கவிஞரா, அது யாரா அப்படின்னு. அப்புறம் தான் சொன்னாங்க இவங்க கவிதை எழுதியிருக்காங்க. ஓ அப்படியா, அப்படியா கனி அப்படின்னு. நான் எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு அந்த முகமே தெரியாது. அப்புறம் நான் படிச்ச பிறகும் நான் ஒத்துக்க வேணாம் தான் நினைச்சேன். நான் ஏதாவது ஒரு விஷயத்த தவிர்க்க முடியாத காரணத்தினால் அவர் வர முடியல, நீங்க பேர் வேணா போட்டுக்கோங்கன்ற மாதிரி சொல்லலாம்னு நினைச்சேன். அதை வந்து நோ சொன்ன ஆளை அல்லது பார்த்துட்டு சொல்றேன்னு சொன்ன ஆளை அல்லது பாக் பார்க்கலாமா வேணாமான்னு சொன்ன அந்த நான் வந்து ஒத்துக்கிட்டதுக்கு ஒரே ஒரு காரணம் இருக்கு. ஆஹ் இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அந்த காரணத்தை சொல்றதை விட ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்றேன். இதுக்கு முன்னாடி முகுந்த நாகராஜன், கே ஸ்டாலின், இப்ப நம்மளோட வந்திருக்கிற பேசின பெரியசாமி, இவங்க எல்லாமே குழந்தைகளை பற்றியான கவிதைகள் வந்து எனக்கு குழந்தைகள் பற்றிய கவிதைகள் தாண்டி பல விஷயங்களை எனக்கு உணர்த்திருக்கு. நீங்க முகுந்த நாகராஜன் கண்டிப்பா படிச்சிருப்பீங்க, உங்க எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ரீல்ல அது வந்திருக்கும். அம்மா சொன்னால் இறங்க சொன்னால் நான் கிடை இப்போதானே கிடைச்சிருக்கு, இந்த ஜன்னல் ஒரு சீட்டு கிடைக்கும், இப்போ இறங்க சொல்றேன், இதெல்லாம் ஒரு காரணமா அப்படின்னு ஒரு கவிதை படிச்சிருப்பாங்க. அது போல ஏகப்பட்ட கவிதைகள் முகுந்த நாகராஜன் தன்னுடைய தனியா தனியான பாணியினால அமைச்சாரு. அதே போல இங்க இருக்கக்கூடிய tiruvannamalai பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பர் கே ஸ்டாலினுடைய குழந்தை பற்றிய கவிதைகள் மிக முக்கியமான கவிதைகளா இருக்கு. அப்போ ஆஹ் நம்ம செய்யக்கூடிய இடத்துல இந்த குழந்தைகள் பற்றிய கவிதைகள் எழுதுற இடத்துல நம்ம எழுதக்கூடிய கவிதைகளுக்கு ஆஹ் எந்த விதமான பொறுப்பு ஏற்றுக்கணும், அல்லது tamil கவிதைகள்ல இது ஒரு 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 இடத்தை அடைய போகுது, இந்த பொழிலதிகாரம் வந்து ஒரு இடத்தை அடைய போகுது, அப்ப அதுக்கான பொறுப்போட நம்ம செயல்படணுன்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பொறுப்பான இதோட தான் கனி வேலை பார்த்துருக்காங்க. இன்னும் சில கவிதைகளை ஆஹ் பாலாஜி, பெரியசாமி, அவங்க அன்பண்ண இவங்கெல்லாம் சின்ன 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 விமர்சனங்களை வச்சு நானும் சொல்லலாம்.
இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருந்தா, அல்லது இன்னும் கொஞ்சம் வார்த்தைகளை கம்மி பண்ணியிருந்தா இன்னும் சிறப்பான கவிதைகள். நான் இப்போ கவிதைகள் சிறப்பான கவிதைகள் இல்லைன்னு நான் சொல்லலை, அப்படி சொல்றதுக்கு நம்ம ஆள் இல்லை. ஆஹ் இன்னும் சிறந்த கவிதைகளை எல்லா எல்லாருமே போய் ரீச் ஆகக்கூடிய. அப்புறம் இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் சொன்னீங்க, இந்த கவிதையை வந்து உங்க குழந்தைக்காக உங்க தாய்மைக்காக எடுத்துக்கலான்னு. அப்படியான புதுத்தன்மையுடைய கவிதைகளாக இன்னும் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவங்க எனக்கு இதுக்கு முன்னாடி ஏதோ நண்பர்களுடைய ஆஹ் புத்தகம், novel, சிறுகதை, அப்புறம் வந்து கவிதை கூட அனுப்பிச்சாங்க எடிட் பண்ண சொல்லி. அது எனக்கு இது எனக்கு அனுப்பவே இல்லை, நேரா பிரிண்ட்டுக்கு தான் வந்துருச்சு. அப்புறம் வந்து நான் பிரிண்ட்ல படிச்சுட்டு சொன்னேன், நான் நான் ஒரு காரணம் சொன்னேன் இல்லையா, அந்த காரணத்தை நான் கேட்டேன், நான் இதுல வச்சிருக்கிறது தான் பிரிண்ட்ல வந்திருக்கான்னு. ஏன்னா இவங்க கொடுக்கறது ஒண்ணு இருக்கு, பிரிண்ட்ல வர்றது ஒண்ணு இருக்கு, அப்படிதானே ஜேபி? எனக்கு ஒண்ணு கொடுக்குறாங்க, பிரிண்ட் வந்த பிறகு ஒண்ணு இருக்கு, இல்லையே நான் படிக்கும்போது இது இல்லையே அப்படின்னா, இல்லை நான் அதுக்கு பின்னாடி எடிட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். இப்போ இங்க நல்ல வேளை அந்த கவிதையெல்லாம் நிறைய நோட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கனியோட சந்தோஷத்துக்காக ஒரு கவிதை, எனக்கு பிடித்த பல கவிதைகள் இருக்குது, அதுல ஒரு கவிதை மட்டும் நான் வாசிச்சிடறேன். இந்த கவிதை யாரும் வாசிக்கலன்னு நினைக்கிறேன். ஷஃபி சொன்னார் இல்லை, இதழோரம் வழியும் ஒரு சொட்டு பாலின் வழியே நிரம்புகிறது உன் வயிறும் என் மனமும். அது ரொம்ப ஒரு கவித்துவமான ஒரு தருணம் தான். அது பார்த்துட்டு இருக்கிற தாய்க்கும் தந்தைக்கும் அல்லது எல் எல்லா மனிதர்களுக்குமே அது ஒரு விதமான தன்மையை தரும். அப்புறம் நான் ஒத்துக்கிறதுக்கான காரணம் கொஞ்சம் நெகிழ்ந்துராம சொல்றதுக்கு, ஏன்னா tiruvannamalai மண்ணா இருக்கிறதுனால நெகிழ்வு அதெல்லாம் தானாவே வந்துடுதுன்னு நினைக்கிறேன். அது இல்லாம சொல்றதுக்கு நான் முயற்சி பண்றேன். ஆஹ் ஊர் முழுக்க தேடினீங்க, ஊர் முழுக்க தேடினீங்க, ஏன் இந்த இடத்துல தேடல அப்படின்னு பாதிக்கப்பட்ட அந்த மனிதர்களை வந்து கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அந்த தாய் தந்தை சொல்றாங்க, ஊர் முழுக்க தேடணும், ஊரை தாண்டியும் தேடணும், இந்த இடத்துலயா இருக்கும், இந்த இடத்துலயா இருக்கும், அதுல அந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு அந்த அம்மா அப்பா சொன்னாங்க. என்னன்னா, நடந்த பாலியல் பலாத்காரம் நடந்த இடம் கடவுளுடைய கருவறை. ஆஷிபான்ற குழந்தை பல நாட்கள் தேடி கருவறையிலிருந்து அவளுடைய உள்ளாடை எடுக்கப்படுகிறது. அந்த ஆஷிபாக்கு டெடிகேட் பண்ணியிருக்காங்க. அன்பன் நான் சொன்ன மாதிரி இதுதான் கனி. இந்த கனியை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
எத்தனையோ பேர் ஆஷிபாவை நம்ம படிச்சிருப்போம். இந்த நிகழ்ச்சி எனக்கு அதுக்கு பின்னாடி ஆஷிபாவை தேடுறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இந்த பதில் எனக்கு இன்னைக்கும் தூக்கமில்லாத பதிலா இருக்கு. எல்லா இடத்துலயும் தேடணும், அந்த இடத்துலயா இருக்கும் அப்படின்னாங்க. ஆனா அந்த இடம் தான், அந்த இடத்துலதான் இன்னைக்கு கருவறையில தான் அந்த பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கு. அந்த பெண்ணை ஆஷிபாவை தன்னோட இதுல சுமந்து இந்த கவிதை தொகுப்பை டெடிகேட் பண்ணிட்டாங்க. கவிதைக்குள்ள குறை இருக்கலாம், தவறு இருக்கலாம், அதெல்லாம் தாண்டிடுச்சு இந்த ஒரு டெடிகேஷன். வாழ்த்துக்கள் கனி. இந்த கனியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி, அனைவருக்கும் நன்றி வந்திருக்கிறாங்க.